அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு பித்தா பிறை சூடி பகுதி இரண்டு. பூலோகம் சென்று மனிதனாக பிறந்து அனிந்ததை கமலினியை மணமுடித்து வாழ்ந்து பின்னர் கைலாயம் வருக என்று கட்டளையிட்ட சிவபெருமானை நோக்கி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பின்வருமாறு கூறுகின்றார். பெருமானே, உங்களின் கட்டளைப்படி நான் பூலோகம் சென்று வருகின்றேன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு உத்திரவாதம் மட்டும் தர வேண்டும் என்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். என்ன வேண்டும் சுந்தரா என்ற சிவபெருமானை நோக்கி, பெருமானே, நான் பூலோகம் சென்று மானுடப் பிறவி எடுத்த பிறகு என்னுடைய உண்மை நிலை எது என்பதை மறந்து போகும் வாய்ப்பும் உண்டு. எனவே பூலோகத்தில் நான் எப்பொழுதெல்லாம் உன்னை மறந்து உலகியலாக பயணிக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் நீ என்னை தடுத்தாட்கொண்டு அரவணைத்து காக்க வேண்டும் என்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வேண்டுகோளுக்கு சிவபெருமானும் இசைவு தெரிவிக்க, திருமுனைப்பாடி நாட்டிலே திருநாவலூரில் ஆதி சைவரான சடையனாருக்கும் அவர் மனைவியான இசைஞானியாருக்கும் மகனாக அவதரித்தார். பிறந்த குழந்தைக்கு பெற்றோர்கள் சூட்டிய பெயர் நம்பி ஆரூரன். திருமுனைப்பாடி நாட்டின் அப்போதைய அரசராக இருந்தார் நரசிங்க முனையர். நம்பி ஆரூரரின் அழகு நிறைந்த தோற்றப் பொலிவினை கண்ட நரசிங்க முனையர், சடையனார் இசைஞானியார் அனுமதியோடு நம்பி ஆரூரரை தத்தெடுத்து இளவரசனைப் போல் பாவித்து வளர்த்து வந்தார். கலைகள் பல பயின்று திருமணப் பருவம் எய்திய நம்பி ஆரூரருக்கு முழு அரசு மரியாதைகளுடன் திருமண ஏற்பாடுகள் சிறப்பாக நடந்தன. புத்தூரை சேர்ந்த சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளை மணப்பெண்ணாக தேர்வு செய்து நிச்சயம் செய்தனர். திருவெண்ணெய்நல்லூர் என்ற ஊரில் திருமணம் செய்வது என்று முடிவு செய்து திருமண ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்தன. திருமண நாளும் வந்துவிட்டது. அரசரின் வளர்ப்பு மகன் என்பதால் திருமணப் பந்தல் முழுவதும் கூட்டம் நிரம்பி வழிந்தது. உயர் ரக பட்டாடைகள், உயர் ரக அணிகலன்கள் பூண்டு மிடுக்கான மாப்பிள்ளை கோலத்தில் நம்பி ஆரூரன் மணப்பந்தல் ஏறினார்.
பேசி முடிக்கப்பட்ட மணமகளும் மேடையில் ஏறி அமர்ந்தார். வேத மந்திரங்கள் முழங்க திருமண விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாங்கல்யம் பூட்டுதல் நிகழ்வு நடப்பதற்கு சில மணித்துளிகளுக்கு முன்னதாக சிவபெருமான் ஒரு கிழ வேதியர் உருவில் திருமண மண்டபத்திற்குள் வேகமாக நுழைந்தார். அவரது கைகளில் சில ஓலைச்சுவடி கட்டுக்கள் இருந்தன. முதியவர் உருவில் வந்த சிவபெருமான் நேரே மணமேடை முன் சென்று நின்று உரத்த குரலில், ஆரூரா, எழுந்திரு, நீ எனக்கு அடிமை, என் அனுமதியின்றி நீ திருமணம் செய்ய இயலாது என்று கூறியவுடன் கூடியிருந்த அனைவரும் இது என்ன குழப்பம் என்று முணுமுணுத்தார்கள். கிழ வேதியராக வந்திருப்பது சிவபெருமான் என்பதனை நம்பி ஆரூரரும் அறியவில்லை, கூட்டத்தினர் எவரும் அறியவில்லை. மங்கள நாண் பூட்டும் நல்ல தருணத்தில் நுழைந்து குறுக்கீடு செய்த அந்த முதியவரின் மீது கடும் சீற்றம் கொண்டார் நம்பி ஆரூரர். உடனே மணமேடையை விட்டு கோபத்துடன் எழுந்து வந்து முதியவர் வேடத்தில் இருந்த சிவபெருமான் முன் நின்றார். அடுத்து என்ன நிகழ்ந்தது என்பதை வரும் அடுத்த பதிவில் காணுங்கள் என்று கூறி இப்பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.